தமிழ் முறையின் அக்குபஞ்சர் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இப்பொழுது 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையின் 4ஆம் பகுதியை நாம் பார்க்கலாம். இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இரத்த ஓட்ட புள்ளின்னு காலில் லிவர் 2 எடுத்தோம்னா அடுத்த இரத்த ஓட்ட புள்ளி வந்து உங்களுக்கு வந்து எல்யூ இரத்த ஓட்ட புள்ளி எடுத்துக்காட்ட வேண்டாம், நம்ம வந்து கல்லீரலுக்கே போயிடுவோம். லிவர் 1ங்கிறது கட்டை விரல் முனையில இருக்கு. இது தலைவலிக்கு அடிப்படையான ஒரு புள்ளி. இது ஏன் வருது அப்படின்னு சொன்னா, முதல் நாள் நீங்க தூங்குறப்ப சரியானபடி பித்தப்பை வந்து 41வது புள்ளியில செட்டில் ஆகல. அதுல வந்து படுக்கிற முறைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. தெற்குல படுக்கணும், அவசரத்துக்கு விருந்தாடியா கிழக்கு மேற்குல படுக்கலாம், ஆனா வடக்குல படுக்க கூடாது. வடக்குல படுத்துட்டீங்க அப்படின்னா பூமியினுடைய இதுக்கு எதிரானதாக உங்கள் உடலுக்கு ஒத்து வராத ஒரு ஓட்டம் வர்றதுனால காலையில எழுந்திரிச்ச உடனே தலைவலி வரும். ஆக அதே போல எதையாவது நினைச்சு படுத்து அப்படி இப்படி பண்ணிட்டு தூங்காமலே இருந்தாலும் உங்களுக்கு காலையில தலைவலி வரும். அதே தலைவலி LU 11ன்னு சொல்லிட்டு இந்த விரல் முடையிலையும் கட்ட விரல் முடையிலையும் வரும். ஆக இந்த ரெண்டு தலைவலிக்குமே இந்த GB 41 இதை தொடர்ந்து அனுமதிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கை விரல்ல வலி வரும், கபம் வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா காலில் வந்து கல்லீரல் புள்ளியில வரும். ஆக முதல் 4 வலியும் உங்களுடைய கவனமின்மையினாலும் தூக்கமின்மையினாலும் ஆக்சிஜன் சரியா போகாததுனாலையும் சரியானபடி படுத்து தூங்காததுனாலையும் இந்த கபத்தை அடையிறீங்க. இந்த கபம் முத்திக்கிட்டே வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் சரியா சாப்பிடல, அப்ப என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் குறையும். ரத்த ஓட்டம் குறைஞ்ச உடனே உங்களுக்கு இந்த பித்த நிலை அப்படிங்கிறது வரும். அப்ப என்ன ஆகும்? முதல்ல கட்டை விரல்ல அந்தாண்ட பக்கம், இப்ப SP1ங்கிறது கட்டை விரலோட இந்தாண்ட பக்கம், அந்த இடத்துல வலி வந்துச்சுன்னா கட்டை விரலில் கோளாறு இல்லை, கல்லீரலும் மண்ணீரலும் கோளாறு அப்படின்னு அதை புரிஞ்சுக்கணும். மண்ணீரல சரியா சாப்பாடு போகல. இப்ப இந்த H9 அப்படிங்கிறது வந்து இந்த பக்கத்துல உள் பக்கத்துல இங்க வரும். 10 நோயாளி இருந்தா 10 பேருக்கும் அந்த இடத்துல அழுத்தணும்னா வலி இருக்கும். ஏன்னா யாருக்குமே சரியானபடி ரத்த ஓட்டம் கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது, அதனால அந்த இடத்துலயே வலி இருக்கும். ஆக 8 சக்கரம் நம்ம சொல்றோம். 7 சக்கரத்துல 8வது சக்கரம் எப்படி வருதுன்னா, மனம் என்பது ரெண்டா பிரியுது, பிளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால 8 சக்கரம் வருது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா H9ல எல்லாருக்குமே ரத்த ஓட்டம் கிடையாது, குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வலி வருது. ஒரு மிளகு வச்சு அழுத்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் SI3 வந்து தாய்ப்பாலா மாறக்கூடிய சக்தி, அதே நேரத்தில் தோள்பட்டை வலிக்கு முக்கியமான ஒரு சக்தி ஓட்டம் அது. அந்த இடம் வந்து கல்லீரல் வருது. அடுத்தது நீர்க்கடுப்பு நடுவுல வரும் UB 65. அப்ப பாத்தீங்கன்னா கட்டை விரல சுண்ணாம்பு தடுவாங்க. ஆக எல்லாருக்குமே வந்து இந்த கல்லீரல் அப்படிங்கிற பித்தம் இந்த சக்தியெல்லாம் இப்படி நகருது அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, நீர்க்கடுப்பு. அதுக்கப்புறம் K1 அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுவும் ஒரு விதமான கல்லீரல் புள்ளி பாதத்துக்கு அடியில இருக்கு. மயக்கம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல விரலை வச்சு தோண்டியோ அல்லது புரோபு வச்சு தோண்டியோ எழுப்பி விடுவாங்க K1. அதுக்கப்புறம் ஞாபக சக்தின்னு வரக்கூடிய இந்த P9 அப்படிங்கிறதும் கல்லீரல் புள்ளி தான்.
இந்த உச்சிக்கு வர்றப்ப எப்படி வந்து லிவர் 1 வந்து இந்த மலைக்கு வந்து LU11 மாறுதோ, அதே போல K1 kidney தான் இந்த இடத்துல வந்து பெரிகார்டியம் 9 மாறுது. இது ஞாபக சக்தி. பழங்காலத்துல ஞாபக சக்தி தூண்டும் பல்லாங்குழி விளையாட்டு அந்த மாதிரி எல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்ப அந்த மாதிரி பாக்குறப்ப உங்களுக்கு வந்து இந்த P9 இதுல இன்னொரு நிகழ்ச்சியை நம்ம சொல்லணும். மகாபாரதத்துல சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு உடனே தாயக்கட்டை பிடிச்சிருவாங்க. இந்த தாயக்கட்டையில என்ன நன்மை இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுக்கு வந்து அந்த கை இப்படி இப்படி உருட்டுறப்பே இந்த P8 அப்படிங்கிற ரத்த ஓட்ட புள்ளி வரும். அடுத்த முழங்கை அசைக்கிறீங்க, கிட்னி நல்லா வந்துடும். இந்த முனப்புள்ளியை தொடுறப்ப, அந்த பித்தளை தாயக்கட்டை தொடுறப்ப உங்களுக்கு வந்து இந்த பகுதியும் ஆக்டிவேஷன் கிடைக்கும். ஆக எந்த உடற்பயிற்சியுமே இல்லாம வெறும் தாயக்கட்டையில உட்கார்ந்துக்கிட்டே உடல்நலம் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதான் அந்த P9. இதான் ஞாபக சக்தி. யாராவது பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க இருந்துச்சுன்னா பரீட்சைக்கு 3 நாள் வரைக்கும் நைட்டு 7லேருந்து 9 மிளகு ஓட்டினீங்கன்னா P9ல ஓட்டினீங்கன்னா ஞாபக சக்தி வரும். அதே போல வந்து இன்டர்வியூ போறவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் TW3 அப்படிங்கிறது வந்து நீங்க கையை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். TW3 SI3 சேர்த்து இந்த கையில தூண்டிங்கன்னா இந்த தோள்பட்டை வலி போகும், அந்த பக்கம் தோண்டிங்கன்னா அந்த தோள்பட்டை வலி. இதெல்லாம் நம்ம புத்தகத்து உள்ளேயும் சொல்லியிருக்கோம், மற்ற வகுப்பறைகளையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஆக இதெல்லாம் நீங்க முத்த விட்டீங்கன்னா பித்தப்பை வந்து 41வது புள்ளியில தேங்கிரும். இந்த இடத்துல வந்து கல்லீரல் சக்தியும் பித்தப்பை சக்தியும் ரெண்டும் ஒண்ணுதான். இயங்கிறது வந்து பித்தப்பை அப்படிங்கிறதுல ஆவண்ணா, ஆவண்ணாங்கிற அந்த சக்கரம் சகசரம் டியூ 20. இதே போல அடுத்தது ஆப்ஜை. இதே போல ஒரு 12 புள்ளியால அமையுது. இந்த புள்ளிகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ரத்தம் குறைவதால் என்னென்ன ஏற்படும்னு சொல்றப்ப மயக்கம், இது லிவர் 2 கால்ல இருக்கும். LU10 இருமல் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கும் ரத்த ஓட்டம். அப்புறம் வந்து நாவறட்சியும் அதான் இந்த LU10 அப்படிங்கிறது. LI5 மலச்சிக்கல், ST41 ரத்த ஓட்டம் சீரா செல்றது, இது வந்து கண்காலில் வரும், கொலுசு போடுவாங்க. அதுக்கப்புறம் SP2 இயற்கை இன்சுலின்ல கேட்டு வாங்குற புள்ளி, H8 இந்த உள்ள இதய ரேகையில வரும், H8 P8 வரும். SI5 கையை மடக்கிறப்ப வரும், UB60 குதிகால் வலி. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏறு ஓட்டத்துல K2வும் கையில P8உம், P8க்கு பிறகு TW6 அப்படிங்கிறது முழங்கை பகுதியிலையும், அதுக்கப்புறம் GB38 இந்த சிலம்பாட்டத்தில் தட்டுற புள்ளியும் வரும். இது போல 12 12 தொகுத்துருக்கோம். இந்த புத்தகத்துல வேற என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னோம்னா, இந்த 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர்ல இந்த 8ஆ மாறுறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கோம். இப்ப அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா விசுத்தி இந்த பகுதி, இது இறப்பையினுடைய 12 புள்ளி. அதுக்கப்புறம் அநாகத சக்கரங்கிறப்ப காற்றுல உள்ள ஒரு 12 புள்ளி. அது ஏங்கிற நுரையீரலும் ஒண்ணுதான், ஏ என்ன அப்படிங்கிற பெருங்குடலும் ஒண்ணுதான் அப்படிங்கிற அடிப்படையில் 12 தொகுத்துருக்கோம். இப்ப மணிப்பூரக சக்கரம்னு வர்றப்ப இது ரெண்டுத்துக்கும் ஒரு நுட்பமான வேறுபாடு இருக்கிறதுனால ரெண்டா பிரிக்க வேண்டியிருக்கு. அந்த நுட்பமான வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, எட்டாவது இங்கதான். இதுக்கு வந்து ஊசிலாம் வைக்கக்கூடாது. எது தொப்புளுக்கு நீங்க வந்து ஊசி வைக்கக்கூடாது. அதான் எண்ணெயை தடை தூண்டலாம், வேற வகையில தூண்டலாமே தவிர இந்த இடத்துக்கு வைக்கக்கூடாது. இதுதான் பாசிட்டிவ். ஆனா நீங்க பாசிட்டிவ்க்கு போகாம ஒரு நெகட்டிவ், அதாவது இது வந்து சோலார் பிளக்ஸ் அப்படிம்பாங்க, பிளஸ் உண்டு மைனஸ் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மைனஸ் எங்க நிக்குதுன்னா அதையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 விரலுக்கு கீழ், அதாவது 1.5 சுண்ணுக்கு கீழே இந்த இடத்துலயே வந்து நின்னுடும், இந்த புள்ளிக்கிட்ட நின்னுடும். இப்ப புள்ளிக்கிட்ட நின்றுச்சுன்னா நீங்க சாகுற வரைக்கும் இந்த கீழே இருக்கிற சக்கரத்துல, அதான் அந்த ஆண் பெண் சக்கரத்திலேயே சுத்திக்கிட்டு இருப்பீங்களே தவிர உங்களுடைய எண்ணம் வந்து மேல போகாது. அப்ப உங்களுக்கு மேல போகலன்னா வாழ்க்கையில முன்னேற்றமோ ஆக்சிஜனோ எதுவுமே கிடைக்காது. அப்ப இந்த நெகட்டிவ் உடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத, சேலை என்பது மருந்து. அந்த சேலை கட்டுறவங்க அந்த கொசுவும் கட்டுறாங்க பாருங்க, அப்ப இந்த இடத்த வந்து இப்படி கொஞ்சம் இறக்கி விடுவாங்க. அந்த புள்ளியை தொட்டாலே போதும், டிஸ்டர்ப் பண்ணாலே போதும், அந்த புள்ளி 2 6, அந்த நெகட்டிவ் குப்புன்னு போய் ஒசக்கப்படும். 7 சக்கரமும் கம்ப்ளீட் ஆகும். ஆக அந்த இடத்த தொடணும் அப்படிங்கிறதுக்கு தான் யோகாசனம் செய்யறப்ப என்ன செய்வாங்க, இந்த முட்டிக்கிட்ட இப்படி வச்சுக்கிட்டு கையை வந்து அந்த தெரியுற மாதிரி வச்சுக்கிட்டு சுண்டு விரல் மட்டும் தொப்புள் மேல படுற மாதிரி, அப்ப அந்த புள்ளி கவர் ஆயிடும். அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் செய்வாங்க. ஆக இந்த தொப்புளை நீங்க அழுத்தி தூண்டணும், அல்லது அந்த பகுதியில வந்து கொசு வச்சு நவுத்துறது போல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். லேசா தொட்டா கூட போதும். அப்போ வந்து அந்த நெகட்டிவ் மறைஞ்சிரும். இந்த நெகட்டிவ் இருக்கிறதுனால பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. நெகட்டிவ் இருக்கிறதுனால நோய்கள் வந்து அந்த இடத்துல தேங்கிடும். அதை நவுத்தி விட்டா நோய் போகும்னு சொல்லுவாங்க. பட் அதை விட பாசிட்டிவை தொட்டு இழுத்துட்டீங்கன்னா நோய் முழுமையா போயிடும். அது திருப்பி திருப்பி தொடர மாதிரி வரும். இதை வந்து லியோ கனெக்டிங் பாயிண்ட்ஸ் அப்படிம்பாங்க. இந்த 12 பாயிண்ட்ஸை பாத்தீங்கன்னா லியோ கனெக்டிங் அப்படிம்பாங்க. இதை வந்து சீக்கிரம் தீவிர நோய் தடுப்பு அப்படிம்பாங்க. இதுதான் மணிப்பூரத்தினுடைய வேறுபாடு. இன்னும் இதுல உள்ள நுட்பங்கள் என்ன இருந்துச்சுன்னு நடுவில் சொல்ல முடிஞ்சுச்சுன்னா நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தாப்புல சுவாதிட்டானா எங்க இருக்கு அப்படின்னா ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்கு சற்று மேல இருக்கு. அந்த யூரினல் பிளாடர் அப்படிங்கிறதுல அங்க ஏற்படக்கூடிய அதிர்வுகள் தான் சுவாதிட்டானம். இதுதான் உடம்புல உள்ள எல்லாவித வாட்டர் பாயிண்ட்ஸ். சிறுநீரக புள்ளியை 12 புள்ளியை இங்க வந்து தொகுத்துருக்குறோம். முதல் புள்ளி லிவர் 8. இந்த லிவர் 8 இயங்கினாதான் இங்க டிங்க அடிச்சாதான் LU5. இதுல வந்து 6 டிங்டாங்க இருக்கு. LU5 இங்கே இயங்கும். LU5 இங்கே இயங்கினாதான் LI2 இங்கே இயங்கும். இந்த LI2ங்கிறது தான் விந்தணுக்கள் நிறைவு. விந்தணுக்கள் நிறைவுங்கிறது வந்து எங்க கிட்னிலேருந்து வருது, நல்லா கவனிச்சுங்க. இதனுடைய தூண்டுகோல் ஆக்சிஜன் வெளியிலேருந்து வருது. ஆக நல்ல ஆக்சிஜனும் சரியான மரபுகளும் இருந்தாதான் உங்களுக்கு அந்த இடத்துல விந்தணுக்கள் உருவாகும். இதெல்லாம் தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா யூரினல் பிளாடர் என்பதை ஓவும், கிட்னி என்கிற ஓவும், அதனுடைய அமைப்புல பாத்தீங்கன்னா அந்த சிறுநீரக வடிவம் இருக்கும். ஓ ஓ இது வந்து ஓங்கிற நெடில் அதிர்வுல தான் இத்தனை புள்ளியுமே இயங்குது. செரிமான முழுமை என்பது ST44. இந்த செரிமான முழுமை நடக்கல, அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து முகவாதம் கூட நடக்கும். ST44 இயங்கலைன்னா. அதுக்கப்புறம் SP9 முட்டி வலி வர்றதுக்கு காரணம் முதல் தேக்கம் இங்க வருது. கிட்னி இயங்கலை, மண்ணீரலும் ஓடலை அப்படிங்கிறப்ப முட்டி வலி வருது. அதுக்கு பிறகு பயம், சில பேர் சொல்லுவாங்க பயம் வருதும்பாங்க. பயத்துக்கு H3யும் ஒரு காரணம், கீழே K9 ஒரு காரணம், பயம் வருதும்பாங்க. அதுக்கப்புறம் SI2 இந்த இடத்துலயும் தோள்பட்ட வலிக்கான காரணம் வருது. அந்த நீர்ப்பை ஒழுங்கு இதுதான் வந்து சுண்டு விரலுக்கும் கீழே வரும். சமணம் போட்டு உட்காந்தீங்கன்னா இந்த புள்ளி தானாவே இயங்கும். அப்ப யூரினல் பிளாடரும் இயங்கும், கிட்னி இயங்கும். இது இயங்குனுச்சுன்னா அடுத்தது K10 நிறைவடைஞ்சிரும். இது எல்லாமே வாட்டர் பாயிண்ட்ஸ். அதுக்கப்புறம் P3 இதுதான் வந்து எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜனுக்கான பாயிண்ட். அந்த இடத்துல LI2 அப்படிங்கிற இடத்துல விந்தணுக்கள் நிறையும், எல்லாமே கிட்னி தான் பாக்குது. அதுக்கப்புறம் வந்து P3 அப்படிங்கிற இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜன் பாயிண்ட். PW2 அப்படிங்கிற இடத்துல அதுவும் எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜன் பாயிண்ட். அதான் மோதிரம் போடுறாங்க திருமணத்துக்கு. அதுக்கப்புறம் GB40, இதெல்லாம் வாட்டர் பாயிண்ட் அத்தனை நடந்தால் தான் குளிர்ச்சி இங்கே கிடைக்கும். ஆக இந்த இத்தனை புள்ளிகள்லையும் எல்லாருக்குமே ஒவ்வொரு இடத்துல கோளாறு இருக்கும். யாருமே வந்து இந்த கிட்னியை ஓடுறது கிடையாது. இது வந்து 3வது 8 மணி நேரத்துல கிட்னி ஓடும். இதுல கொஞ்சம் கவனம் வந்து இருந்தாதான் நீங்க இவ்வளோத்தையும் நீங்க வந்து தாண்டலாம். இதுக்கு அடிப்படையா வந்து கிட்னி இந்த பக்கத்துல இருக்கு. கைக்கு முழங்கைக்கு சரியானபடி வேலை கொடுத்தீங்கன்னா கிட்னியோட பாயிண்ட்ஸ் எல்லாமே இயங்கும். அதோட இல்லாம ஓவோட இம்முங்கிறத மூலாதார ஒளியை சேர்த்து ஓம்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு சுவாதிட்டானம் இயங்கும். வெறும் ஒளியிலேயே இயங்கும். இதை நம்ம ஒளியாக்கு பஞ்சர்னு ஒரு புதிய புத்தகம் போட்டு தான் நம்ம வந்து ஒலிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ண போறோம். தமிழ் மொழியை பேசினாலே போதும் ஏகப்பட்ட நன்மை இருக்கு. அதெல்லாம் வந்து ஓவுல சொல்லுது. ஓவை இந்த வடிவத்துல பயன்படுத்துங்க. ஏன்னா இதுதான் வந்து சிறுநீரகத்தினுடைய வடிவம் மேல இருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற குவிப்பு இருக்குல்ல, இந்த குவிப்பு தான் யூரினல் பிளாடரை குறிக்குது. ஆக இது ஒரு அர்த்தமுள்ள ஒரு அமைப்பு. இதை வந்து முருகர் அப்படின்னு ஒரு சித்தர் செஞ்சாரு. இந்த தமிழிங்கிற அமைப்பை கொஞ்சம் மாற்றி இந்த வடிவத்தை கொடுத்தவர் முருகர்னு சொல்லிட்டு எத்தனையோ முருகர் இருக்காரு, அதுல ஒரு முருகர் வந்து இந்த அமைப்பை கொடுத்துருக்கிறாரு. ஆக ஓம்னு சொன்னாலே சிறுநீரகம் இயங்கும், இம்முன்னு சொல்றப்ப மூலாதாரம் இயங்கும். அடுத்தது மூலாதாரத்துக்குன்னு உள்ள ஒளி வந்து அவு. இதான் கடைசி சக்கரம். இந்த அவு சக்கரத்துக்கு இதுல எல்லாம் நம்ம வந்து புள்ளி போட்டு சொல்லிடலாம். ஆனா அவு வந்து பல புள்ளிகள். இப்ப லிவர் 8க்கு அப்புறம் 9ல இருந்து 14 வரைக்கும் அத்தனை புள்ளிகள் உள்ள நோயையுமே மூலாதாரம் சரியா இயங்குனா இயக்கும். இதே போல விட்டு போன அத்தனை புள்ளிகளுமே அந்த சக்தியை தொகுத்து எங்க போய் இருக்குன்னா மூலாதாரம். இப்ப மூலாதாரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொன்னா ஆசன வாய்க்கு கொஞ்சம் மேல இந்தாண்ட பக்கம் அந்தாண்ட பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கு. முன்னாடி வர்றது ரென் 1, பின்னாடி வர்றது டியூ 1. இப்ப இந்த 8மே நான் உங்க உடம்புல இந்த புள்ளிகள் வந்து மையத்துல வருது. இது ஏன் சக்கரம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா, இப்ப தொப்புள் எடுத்துட்டோம்னு வச்சுங்க, தொப்புள் இந்த பக்கவாட்டுல உள்ளத்தையும் எடுத்து தொகுக்குது. அதே நேரத்துல இங்க நெடுக்க சுழல்றப்ப இந்த அத்தனையும் சேர்த்து தொகுக்குது. ஆக ரெண்டு விதத்துல தொகுக்க முடியுது. அதனால உங்களுக்கு இந்த சக்கர புள்ளிகள்ல நீங்க தூண்டுனீங்கன்னா 12 புள்ளி. இப்ப ஆசீர்வாதத்தை வந்து தலை உச்சியில கொடுக்குறாங்கன்னா 12 வித பயன் கிடைக்குது. அதே போல நெத்தியில நீங்க ஒருமித்து நீங்க சிந்தனை பண்ணி ஒவ்வொரு யோகாசனமும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன 12 ரத்தமும் ஓடிடும் சிந்தனையை குவிக்கிறதுனால. ஆக உடல் நலங்கிறதுக்கு எத்தனை வழி இருக்கு. தமிழ் பேசுறது ஒரு வழி அப்படிங்கிறது போல இவற்றை உச்சரிப்பதின் மூலமும் என்ன செய்ய முடியும், நீங்க 7 சக்கரத்தை தூண்ட விடணும். இதுல நெகட்டிவ் சக்கரத்துக்கு படம் கொடுக்கல. மற்றபடி எல்லா படத்தையும் ஒவ்வொரு புள்ளிக்கும் எந்த இடத்துல இருக்கு, அதுக்கு வந்து என்ன பயன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புத்தகத்துல கொடுத்துருக்குறோம். இந்த 7 சக்கரங்கள் புத்தகத்தை வாங்கி உங்களுடைய அக்குபஞ்சர் அறிவையும் தமிழ் அறிவையும் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். அக்குபஞ்சர் அறிந்த நண்பர்களே, தமிழ் விரும்பிகளே, உடல்நலம் அக்கறை உள்ளவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அக்குபஞ்சரை மேற்கொண்டு தெரிந்து கொள்ள விரும்பினால் அக்குபஞ்சர் வகுப்பு சென்னை அடையாறில் மாதந்தோறும் 4ஆம் சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் போன் செய்து கேட்டுக்கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அதிகபட்சம் 15 பேர் மட்டும் அந்த வகுப்புக்கு வரலாம். மேலும் புத்தகங்களை வாங்க வேண்டுபவர்களும் சென்னைக்காரர்கள் நேரில் வந்து வாங்கலாம் அல்லது அஞ்சலிலும் வாங்கலாம். வகுப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், புத்தகத்தையும் வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம். ஆசான் ஆ மதியழகன்.